சாமலாபுரம் பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி மற்றும் 13வது வார்டு உறுப்பினர் பெரியசாமி ஆகியோர் பேசியதாக ஆடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. பார்க்கலாம்.
இல்ல அது நீங்க
என்ன பண்ணிட்டு இருக்க? நான் இருங்க, வந்தோடனே உங்களுக்கு இருங்க, வந்தோடனே உங்களுக்கு கூப்பிட்டு சொல்றேன். வந்து உட்கார்ந்து இதை சொன்னோடனே உங்களுக்கு போன் பண்ணி சொன்னாலே நான்
சொன்ன கரெக்டாக பண்ணுவாங்களா?
பண்ணோட நான் எதுக்கு பண்றேன் உங்களுக்கு? அவன் 50,000 வாங்கிட்டு வந்து கையில் கொடுக்கணும். 75,000 சொல்றேன், அவனை கூட்டு வந்து வர சொல்லுங்க. 50,000 50,000 அவனே வச்சு நானே வச்சுருந்தான். கேளுங்க, ஐயோ எவ்வளவு கொடுத்தது? 25,000 ஐயோ கொடுத்துட்டான்.
75,000 கொடுத்து சொல்றாங்க.
வர சொல்லுங்க, நேரில் கூட்டிட்டு வாங்க. நான் பொய்யா சொல்றேன் உங்ககிட்ட எல்லாம். சொல்லுங்க, நான் பொய் சொன்னா சொல்லுங்க. வாங்க, எந்த கோயில் போய் சத்தியம் பண்ணல வாங்க.
அது சத்தியம் பண்ண வேலை வேணாங்க.
இல்ல என்ன பழக்கங்க இதை அப்புறம் நீங்க அப்படி கசாம பேசுறீங்க.
ஆமா, சும்மா வாங்கிட்டு எல்லா பக்கம் வாங்கிட்டு நீங்க வாங்கி வச்சுருந்தா
நீங்க உங்க வார்ல நீங்க இருங்க, நான் இங்க இருங்க. நீங்க நான் 1.5 கோடி செலவு பண்ணிதான் பஞ்சாயத்து தலைவர் இருங்க சொல்றேன்.
நான் செலவழிச்சு வந்துக்கிறேன்.
நான் உங்க இளங்கோக்கு மட்டும் வந்து நான் கொடுக்கல, மருத்துவர் பழனிசாமி 40 லட்சம் கொடுத்தாரு. இல்ல சொல்லிடுறேன், யாருக்கு நான் பணம் கொடுக்காமல அவ்வளவு தலைவரா?
அது
அப்ப நீங்க எப்படி அப்படி கேட்கலாம்?
நான் செலவு நான் நான் 14 லட்சம் செலவழிச்சு வந்தேன்.
நீங்க ஏன் நீங்க உங்க வார்ல நீங்க உங்க வார்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
14 லட்சம் செலவழிச்சு வந்தேன்.
உங்க வார்டுல என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்க வார்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் சும்மா போய் வாங்குறேன், நீங்க போய் வாங்க வேண்டியதுதானே?
அது பஞ்சாயத்து ஆபீஸ்ல வந்து கொடுக்குறாங்க.
எனக்கு நீங்க வாங்க வேண்டியது எனக்கு அதை நீங்க போய் வாங்குங்க. யாரும் வேண்டாம்னு சொன்னா உங்களுக்கு நான் கொடுக்காம விட்டா ஏழு கூட வாங்கிட்டு வந்து பேப்பர் சொன்னா அவன் சொல்லவே இல்லை. நாமளா ஒரு டாக்ஸ் போட்டா 50,000 கொடுத்தா 50,000 10,000 உனக்கு கூப்பிட்டு கொடுத்து விட்டான். கொடுத்து விட்டேன்னு கேளுங்க அவனை.
அது கொடுக்கறது ரைட்டுங்க, சத்து பண்ணாமலோ.
எனக்கு தெரியும் அது. நீங்க உங்க வாரம் விட்டு போட்டு அவனை விட்டு போட்டு நீங்க வாழ நீங்க பாருங்க தலைவரே, நீங்க பாருங்க ஃபர்ஸ்ட். அதுக்காக எப்படி வேணாலும் நீங்க பேசிடலாமா? அப்படி கசாமசான்னு பேசலாமா?
நான் எப்படி கசாமசம் பேசுறேன்?
ரெக்கார்டு வச்சிருக்கிறேன் நான் போட்டு காட்டிடுவேன். நீ என்ன பேசுறீங்க நீங்க அப்பதான் தெரியும். நீ வா போ நான் வா நெய் வா என்ன பழக்கங்க அது?
இந்த பணம் வாங்கி கொடுக்குறீங்க, இந்த பணம் வாங்கி கொடுக்குறீங்க தான் பேசுறேன் நான்.
ஏன் நான் பணம் வாங்கி நான் கொடுக்கணும் என்ன அவசியம் இருக்குது எனக்கு? நான் தலைவர் நீங்க தான் கொடுக்கணும், நான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. நீங்க போய் வாரில் வாங்கிட்டு வாங்க, பார்ட்டி பாருங்க, ஒரு சைட்டை போட்டு நீங்க போய் பாருங்க, செய்யுங்க, பண்ணுங்க.
மூர்த்தியோட வாங்கிட்டு கொடுக்கல.
ஏன்னா நான் மூர்த்திக்கிட்ட வாங்கி கொண்டு வாங்கலைங்க வாங்கலன்னு கண்டிக்கிறேன் சொல்லியிருக்கிறேன். நான் மூர்த்திக்கிட்ட 50,000 தனியா சொல்லியிருக்கேன். அவன் அந்த வாரத்துல வந்து டாக்டர்கிட்ட போட்டு அவன் மூர்த்திட்டு இப்ப போல வாங்க வாங்கிட்டான்னு கேளுங்க அவனை.
அவன் நான் வந்து நேற்று பேச நான் கூட அவன்
அதை நீ முதல்ல என்ன போட்டா நீ என்ன போட்டு நீங்களே நச்சு நன்னு பண்ணுவானுங்க. நான் மூர்த்தி கிட்ட கொடுத்தாச்சுன்னு சொன்னா டிடி மட்டும் தான் கொடுத்துருக்கான்.
கொடுத்தாச்சு, நீங்க ஆபீஸ் போய் கேளுங்க அப்படின்னு.
அந்த அளவுக்கு நீங்க பஞ்சாயத்து சும்மா ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிற. டார்கெட் வந்து குறிப்பிட்ட 40 லட்சம் ரூபாய் டார்கெட் பண்ணி ஆகணும் பஞ்சாயத்துல. நீ இருந்தா நீ வாங்காத எப்ப எனக்கு சொல்லுன்னு சொல்றது. யாராவது சொன்னாங்கன்னா என்ற வார பொறுத்து எந்த வாரத்துக்கு நீ எதுவும் பண்ணிக்க, என்ற வார பொறுத்து மட்டும் யாராவது உனக்கு கொண்டு கொடுக்கணும்னு சொன்னா என்ற சொல்லு, என்ற கொண்டு கொடுக்க சொல்லிடு, உனக்கு உண்டானது என்ன நான் கொடுக்கணும்னு சொல்லி அவனுக்கு 1000 2000 கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சு. அப்படி பண்ணலாம்ல. நாம நம்ம அசால்ட் இதே வீக் பாயிண்ட் அது ஏழு மணி வேணும். அவனும் அதான் இருங்க. ஏதாவது ஒண்ணு அங்கே போயிடுறான் போடுற அவன் மாதாரி நான் புரியணுங்க கவனத்தில் வச்சுக்க உப்புன்னு சொல்றேன் நான். அவன் போனான்னா அங்கே குட்டிக்கிட்டு போய் என்ன ஒரு கோட்டை கேட்டு ஒரு ஏதாவது 10,000 200 500 எதையோ அவனை கொடுத்து அதோட அதை ஆஃப் பண்ணி விட்டுறாங்க. அவன் அதே கதியை நாங்கள் போய் சரணடைஞ்சிட்டான். நாம அப்படி போய் சரணடைய முடியுமா? அதைத்தான் அவன் சொல்றான். அதை
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.